எல்லாம் வெளியில் என்ன அவங்க சொன்னாங்களோ, சொன்னதாக சொன்னாங்களோ, அதை நம்ம அது மாதிரி கல்வி நான் இப்போ கல்யாணம், ஆமாம், அவர் சொன்னதாக சொன்னாங்க.
சொன்னதா சொன்னாங்க.
இன்றைக்கி ஒரு பெரியவர் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு, வந்தார் vijay, வந்துட்டு அப்படியே காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார், அப்படியே கதறி அழுதாரு. எதுக்காக காலில் விழணும், எதுக்காக கதறி அழணும்? அப்போது உங்களுடைய அடிமனதில் அந்த இது இருக்குது, நம்மளால தான் அது ஆச்சு, நம்மளால தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நெருக்கடியான நிலை ஏற்பட்டுச்சு, நம்மளால தான் இவங்களால உயிரை விட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறதுனால தான் எங்களை வந்துட்டு தான் இங்கே ஆறுதல் கூறணும். நீங்கள் கூப்பிடுறதுக்குலாம் நாங்கள் வர முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு லேடி வந்துட்டு சுயமரியாதையோடு திருப்பி அனுப்பிட்டாங்க. அது vijay முதல்ல புரிஞ்சுக்கணும். உங்களுடைய பாலிடிக்ஸுக்கு ஏற்ற மாதிரி மக்களை வளைக்க முடியாது. 2 பேருடைய கையெழுத்தை வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் பெட்டிஷனை போட்டீங்க. அந்த 2 பேர்கிட்ட நீங்கள் மோசடி பண்ணிட்டு அவங்க 2 பேருக்கு 20 லட்சத்தை அனுப்பல.
டாக்குமெண்ட்ஸ் எதுவும் மிஸ்மேட்ச் ஆகுது அப்படின்ற மாதிரி அவங்க தரப்புல இருந்து சொல்றாங்க.
என்ன டாக்குமெண்ட் மிஸ்மேட்ச் ஆகுது? வர வச்சு இங்கே கொடு, உங்களுடைய அக்கௌண்ட்டில் போட்டு எடுத்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லு. ஒரு மிஸ்மேட்ச் ஆச்சு அப்படின்னு சொல்லி ஒரு புழுவு போன நாளே அப்படியே கூட்டிடுவோன்னு இல்லை. ஏன் mahabalipuram த்தில் யாரும் கூடலை? கூட்டத்தை கூட்டுறீங்க, நீ வா வா வா. நீங்கள் கூட்டாத பேசாத இருந்தீங்கன்னா யாரும் வரமாட்டாங்க. இவ்வளோதான். இந்த மாதிரி பரப்புரைக்கு வரும்போது பக்கத்து மாவட்டங்கள்லேருந்து நான் வா வந்து வர ஏற்று. இதை காவல்துறையும் இப்போ விசாரணைக்கு வந்திருக்கக்கூடிய சிபிஐயும் புரிஞ்சுக்கணும்.
இந்த அறிக்கையில வந்து அவர் வந்து காட்டமா வந்து திமுக அரசை விமர்சிச்சிருக்காரு. இந்த நெல்மணிகளை வந்து உரிய நேரத்துல வந்து கொள்முதல் பண்ணல.
வரக்கூடிய இந்த மத்திய அரசு குழு வந்துட்டு 2 நாள் தாமதிச்சு வருது. வர்றவங்க என்ன சொல்றாங்க, 20% வரைக்கும் தான் நாங்கள் அனுமதி பண்றாங்க. அதை பத்தி இதுல ஒரு செய்தியும் இல்லை. கொள்கை எதிரியில் பாஜக ஆட்சியில் இருக்குது, அவங்க கிட்ட மோதிக்க கூடாது. நீ எத்தனை மறைச்சிங்கனாலும் vijay அந்த கொண்டை மட்டும் அப்படியே. இதுதான் விஜயனுடைய பாசிச எதிர்ப்பு. விஜய்க்கு பின்னாடி பிளைண்டா போகக்கூடிய ரசிகர்கள் இதை உணரணும். விவசாயினுடைய பிரச்சனையை ஒரு பாதி சொல்லிட்டு மறுபாதி அப்படியே முழுங்கிட்டுறியா ஏன்? இவர் பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு போவாரு. கிட்டத்தட்ட 1.75 வருஷம் போறான்னா 700 பேர் செத்தான். நீங்க ஏதாவது அறிக்கை விட்டீங்க? அந்த விவசாயிகளுக்கு எதிரான அந்த 3 சட்டங்களை கொண்டு வந்ததை ஆதரித்த எடப்பாடியோடு நீங்க கூட்டணி வைக்கிறது பொறுத்து பேரம் பேசுறீங்க. நீங்க பண்றதுதான் உள்ளபடியே பாசிசம். கேரிங் ஃபார்வர்ட் அண்ட் எஜெண்டா, அவ்வளவுதான். அது யாருக்கு பலனளிக்கும்? கடைசியா தமிழ்நாட்டை மூணா உடைக்கணும், தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை திணிக்கணும், மனுஸ்மிருதியை பாடமா திணிக்கணும் இப்படின்னு சொல்லிட்டு வர அவங்களுக்கு தான் உங்களுடைய பாலிடிக்ஸ் உதவுமே தவிர உங்களுக்கும் உதவாது, அதிமுக உதவாது, தமிழ்நாட்டு மக்களுக்கும் உதவாது. எழுதி வச்சு எங்க vijay. இவர் வந்துட்டு mahabalipuram த்தில் சந்திச்ச விடயம் வந்துட்டு இன்னைக்கு எப்படி வருது அப்படின்னம்னா, இவர் அங்கே போக முடியல, போகிறதுக்கான சூழல் இல்லை அப்படின்றது அவருடைய நியாயம். பர்மிஷன் கொடுக்கலன்றது இன்னொன்று. ஆனால் உள்ளபடியே இவர் எப்படி பர்மிஷன் கேட்டார்ன்றது எல்லாம் தெரியும். 1 கிலோமீட்டர் வந்துட்டு அப்படியே யாரும் வரக்கூடாது, தன்னுடைய வாகனத்தை முந்தி எந்த வாகனமும் செல்லக்கூடாது, எதிரில் எந்த வாகனமும் வரக்கூடாது, நடுவில் பறவைகள் இறவைகள் எதுவும் பறக்கக்கூடாது அப்படிலாம் அவர் சொன்னார்.
கிரீன் காரிடார்
ரசிகர்கள்லாம் நெருங்கக்கூடாது, பத்திரிகையாளர்கள் அந்த பக்கமே விடக்கூடாது, இப்படிலாம் ஒரு கண்டிஷன் போட்டார். அதெல்லாம் பிரதமருக்கே இல்லாத ஒரு விடயம். அதனால் காவல்துறை வந்துட்டு அது பெசாதை விட்டுடுச்சு. உடனே அதே சாக்காக்கிட்டு இவர் வந்துட்டு என்ன பண்ணிடுறாரு, ஒரு மாற்று ஏற்பாடு. இந்த ஏற்பாடு செய்யணுன்றதுக்காக தான் அந்த அறிக்கையை கொடுக்குறாங்க, அந்த பர்மிஷனை கேட்குறாங்க.
எது காவல்துறை தராது அப்படின்னமோ அதுக்கேற்ற மாதிரி கண்டிஷனை போட்டு, இவங்க கண்டிஷனை போட்டு, காவல்துறை கண்டிஷன் போடுறதுக்கு பதிலாக இவங்க கண்டிஷனை போட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னோம்னா அது தரல அப்படின்னு சொல்லி அதே காரணம் காட்டி இப்போ அந்த சந்திக்கிறதுக்கான ஏற்பாடு. இதுதான் நம்மளுக்கு தெரியும் அரசியல்.
ஆக்சுவலாக karur போக அவர் விரும்பலையா சார்?
இல்லை போன கேள்வி கேட்பாங்கல்ல, எதுக்கு யாரும் வரக்கூடாது, எனக்கு யாரையும் நெருங்க விடாதீங்க அப்படிலாம் ஏன் சொல்லணும்? யாரையும் நெருங்க விடாதீங்கன்னு ஏன் சொல்லணும்? நீ போகிற விசாரிக்கிற, என் துக்கம் விசாரிக்க போகும்போது அங்கே யாரும் இருக்க மாட்டாங்களா? அந்த குடும்பத்தினர் தவிர வேறு யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம மற்றவங்களெல்லாம் அடிச்சு விரட்டிடணுமா? 1 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு யாருமே இருக்கக்கூடாது அப்போல்லாம் அவங்களால என்ன பண்ணுறது? எவாக்குவேட் பண்ணணுமா? அது அர்ஜுனா கிட்ட சொல்லி எவாக்குவேட் பண்ணி வேற ஒரு மாவட்டத்துக்கு கொண்டு போயிடணுமா? என்ன உங்களுடைய பர்பஸ்? ஸோ அதெல்லாம் விஷயம். ஏதாவது ஒரு காரணம் காட்டணும், இங்கேயே இருந்து சந்திக்கணும். உடனே என்ன பண்ணுறாரு, எல்லாரையும் வந்துட்டு பஸ்ஸு கிஸ்ஸெல்லாம் ஏற்பாடு பண்ணி ஒரு ஒரு ஸ்டார் ஹோட்டலில் வச்சு ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஒரு ஒரு ரூமில் உட்கார வச்சுட்டு ஒரு ஒரு ரூமுக்காக இவர் போயிட்டு ஏன் எல்லாரையும் ஒரே இடத்துல நிற்க வச்சு எல்லாம் ஒரு சம்பவத்தில் உயிரிழந்த குடும்பத்தினர் இல்லையா, துயரத்துக்கு ஆளான குடும்பத்தினர் ஒரே இடத்துல உட்காந்து பேசலாம், ஒரே விஷயத்தை தானே பேச போறீங்க. உங்களை நேரில் வந்து சந்திக்க முடியல, வருந்துகிறேன். உங்களை கூப்பிட்டு சந்திக்கக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டு போச்சு, அதுக்காக வந்துட்டு நான் வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏற்பட்டு போச்சு, உங்களோட நான் நிற்கிறேன். எப்போதும் சொல்லுவீங்க நீங்கள் நிற்கிறேன்ட்டு, நிற்கிறேன்னு சொல்லிட்டு தானே அந்த களத்துல இருந்து ஓடி வந்துட்டீங்க. அங்கே எல்லாரும் செத்து உடம்பு இவர் ஓடி வந்தது வந்துட்டு நிற்கிறேன்னு சொன்னார், ஆனால் ஓடி வந்துட்டாரு. ஸோ அது மாதிரி சொல்ல போறாரு இவர். உங்களுடைய கல்வி எல்லாத்துக்கும் எல்லாம் வெளியில என்ன அவங்க சொன்னாங்களோ, சொன்னதா சொன்னாங்களோ அதை நம்ம அது மாதிரி உங்க கல்வி நான் இப்போ கல்யாணம், ஆமாம் அவர் சொன்னதா சொன்னாங்க, அப்படிதானே போட்டாங்க நேற்றெல்லாம்.
சொன்னதா சொன்னாங்க.
ஏன்னா பத்திரிகையாளர்கள் யாரையும் விடக்கூடாது, விட்டால் இவங்க என்ன பேசுறாங்கன்றது தெரிஞ்சிடும் இல்லையா? அது ரூம் ரூமாக போயிட்டு சந்திக்கிறாரு. ஒட்டுமொத்தமாக சந்திக்கிறது போல ரூம் ரூமாக போயிட்டு சந்திக்கிறார். ரூம் ரூமாக போயிட்டு என்ன சந்தித்தாருன்னு ஒரு பெரிய குடைச்சல் இருந்தது நம்மளுக்கு மண்டையில். இன்னைக்கு ஒரு பெரியவர் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு, வந்தார் vijay, வந்துட்டு அப்படியே காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார், அப்படியே கதறி அழுதாரு. அதுதான் நம்மளுக்கு கிடைச்ச ஒரே ஒரு ஆத்தென்டிக்கான தகவல். எதுக்காக காலில் விழணும், எதுக்காக கதறி அழணும்? அங்கே போக முடியல, போக முடியாததுக்கு உங்களுக்கு வலுவான காரணங்கள் உங்களுக்கு இருக்கு. இவங்களை இங்கே வரவழைச்சிட்டிங்க, என்ன சொல்லணும்? உங்களை நேரில் வந்து சந்திக்க முடியாததுக்கு நான் வருத்தப்படுறேன், அவ்வளோதான். மற்றபடி உங்களுடைய தேவைகள், உங்களுடைய வாழ்க்கை ஃபுல்லாக உங்களுக்கு உறுதுணையாக நான் இருப்பேன், அவ்வளோதானே சொல்ல வேண்டியது. இல்லை மன்னிப்பு கேட்குற இடம் எங்கே வந்துச்சு? அப்போது உங்களுடைய சப்கான்சியஸாக உணர்வு, உங்களுடைய அடிமனதில் அந்த இது இருக்குது, நம்மளால தான் அது ஆச்சு, நம்மளால தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நெருக்கடியான நிலை ஏற்பட்டுச்சு, நம்மளால தான் இவங்களால உயிரை விட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறதுனால தான் காலில் விழ வேண்டிய, கதற வேண்டிய, மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது இல்லையா? ஸோ அது ஒன்று ப்ரூவ் ஆச்சு. அது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். இதுதான் நீங்கள் என்ன மறைக்க நினச்சிங்கனாலும் இந்த காலகட்டம், இந்த ஒரு மாத காலகட்டம், இதெல்லாம் அந்த அங்கே நடந்த விடயங்கள் என்னென்ன அப்படின்றது எல்லாத்தையும் வெளியில் வந்துருச்சு. விசாரணைக்கு வெளில வர்றதுக்கு முன்னாடி மக்களுக்கு என்னென்ன தெரியணுமோ அதெல்லாம் வெளில வந்துருச்சு. ஸோ அதில் வந்துட்டு நம்ம மகிழ்ச்சி அடையலாம். ஒன்று. ரெண்டாவது விட என்னென்னா, இந்த 20 லட்சம் கொடுத்தாரு, அந்த 20 லட்சம் கொடுத்ததில் ஒரு நீங்கள் என்னை வந்து பார்க்கல, எங்களை வந்துட்டு தான் இங்கே ஆறுதல் கூறணும், நீங்கள் கூப்பிடுற இடத்துக்குலாம் நாங்கள் வர முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு லேடி வந்துட்டு சுயமரியாதையோடு திருப்பி அனுப்பிட்டாங்க. அதை vijay முதல்ல புரிஞ்சுக்கணும். உங்களுடைய பாலிடிக்ஸுக்கு ஏற்ற மாதிரி மக்களை வளைக்க முடியாது. அதான் அந்த லேடி சொல்லிட்டாங்க, நீங்கள் அனுப்புனதை நான் அனுப்பிடுறேன், ஏன்னா நீங்கள் கொடுக்குற 20 லட்சத்தில் என்னுடைய கணவரை நான் திரும்பி பெற முடியாது, உன் 20 லட்சம் ஒன்றும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க, சுயமரியாதையோடு சொல்லிட்டாங்க. மூணாவது, 2 பேருடைய கையெழுத்தை வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் பெட்டிஷனை போட்டீங்க. சிபிஐ விசாரணைக்காக அவங்களுடைய கையெழுத்து பெற்று எடுத்து பெட்டிஷன் போட்டீங்க. ஆனால் அது அந்த தகவல் அவங்களுக்கே தெரிவிக்கல. அது ஏமாற்றுதல் தானே, மோசடி தானே. அந்த 2 பேர்கிட்ட நீங்கள் மோசடி பண்ணிட்டு அவங்க 2 பேருக்கு 20 லட்சத்தை அனுப்பல. துக்கம் விசாரிக்கிற முறை எப்படிப்பட்டது, அவர் கூட இருக்கிறவங்க எப்படி அவர் இயக்குறாங்க அப்படின்றதுக்கெல்லாம் இதெல்லாம் அத்தாட்சி. ஒரு சாதாரண சிந்தனை உடையவனாக இருந்தாலும் சரி, vijay எப்போ வருவார் என்ன அப்படின்றது தெரியலன்னா யாருமே அங்கே கூட போகிறதில்ல இல்லையா? இப்போ mahabalipuram த்தில் ஒரு சந்திக்க போகிறான்னு தெரியும், யாராவது கூடினாங்களாங்க?
யாருமே இல்லை, அது ஒரு தனிப்பட்ட நிகழ்வா.
நீ என்ன சொல்கிற, நான் போனனாலே அப்படியே கூட்டிடுவேன்னு இல்லை. ஏன் mahabalipuram த்தில் யாரும் கூடலை? அங்கே யாரும் உங்களுக்கு ரசிகர் இல்லையா? ஏன் கூடலை? இந்த கூட்டத்தை கூட்டுறது நீங்கள் கூட்டுறீங்க, உங்களுடைய நிர்வாகிகளை வச்சு கூட்டத்தை கூட்டுறீங்க, நீ வா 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 அப்படின்னு கூட்டுறீங்க. நீங்கள் கூட்டாத பேசாத இருந்தீங்கன்னா யாரும் வரமாட்டாங்க. இதுதான் உண்மைன்றது தான் நேற்று வந்துட்டு mahabalipuram நிரூபிச்சிருக்குது. அதே mahabalipuram த்தில் நீங்கள் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி உங்களுடைய 2வது ஆண்டு தொடக்க விழா நடத்துனீங்க. அப்போ யாரும் வந்துட்டு பெருசாக கூடலை. நிர்வாகிகளை வர சொன்னீங்க, நிர்வாகிகள் வந்திருந்தாங்க, அவங்க கூட வந்தவங்க வந்திருந்தாங்க, அவ்வளோதான். இவ்வளோதான். நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த மாதிரி பரப்புரைக்கு வரும்போது பக்கத்து மாவட்டங்கள்லேருந்து நான் வா வந்து வர ஏற்று அந்த இடத்துல கம்மி. திருச்சியிலேருந்துட்டு அவர் போறாருல மரக்கடைக்கு, அது போகிற வழியில் அவர் சொல்கிறாரு, பாலக்காடு ஜங்ஷன் அங்கே ஏற்றுடணும், போஸ்ட் ஆஃபீஸ் அங்கே ஏற்றுடணும், போதுமான அளவுக்கு இல்லை ஏற்று அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. அதை அவங்க செய்கிறாங்க. இங்கே ஏர்போர்ட்டில் வந்தாங்க அப்படியே கூடவே நடந்து போகிறாங்க, ஊர்வலம் போகிற மாதிரி. என்ன அர்த்தம்? காவல்துறை வந்துட்டு நீங்கள் என்ன ரோட் ஷோ நடத்தக்கூடாதுன்னு சொன்னீங்க, நான் நடத்தி காட்டுறேன், என்ன பண்ண முடியும் உன்னால? இப்படி உங்க அகங்காரத்தில் பண்ணதனுடைய விளைவு தான் கரூரில் அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு கொடூர சம்பவமாக முடிஞ்சு போச்சு. 41 பேர் செத்து போயிட்டாங்க, 10 குழந்தைங்க, 18 பெண்கள், மீதி பேரெல்லாம் ஆண்கள், 13 ஆண்கள், இப்படி நடந்து முடிஞ்சு போச்சு. ஸோ இவங்களுடைய ஒட்டுமொத்த புத்தியற்ற செயல்பாட்டால், அகங்காரத்தினால் செயல்பாட்டால் 41 பேர் உயிர் பறி போயிடுச்சு. அவ்வளோதான். அந்த குற்றச்செயல் இவங்களுக்கு உறுத்துது. மற்றபடி இவங்க போனாலே அப்படியே கூட்டம் அப்படியே பம்பிடும். இப்போ இங்கேருந்து ஒரு கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிட்ட உடனே அந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா பண்ணார் இல்லையா சென்னை வர்த்தக மையத்தில்.
ஆமாம், விகடன் கூட்டம்.
அப்போ வீட்டில் இருந்து தானே போகிறாரு, அதில் இவர் vijay கலந்துக்குவாருன்றதெல்லாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா? எங்கேயாவது ரோட்டில் யாராவது நிறுத்தாங்களா?
யாராவது இருந்தாங்களாங்க? அவர் வீட்டிலேருந்து அவர் புறப்பட்டு அவர் வாகனத்தில் வரப்போது யாராவது இருந்தாங்களா?
இல்லை,
ஏன் இல்லை? வந்து vijay வராரு எல்லாரும் வரவேற்பு போடுங்க அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டுறீங்கன்னா எல்லாரும் வந்துடுவாங்க. இல்லாட்டி அவன் அவன் அவனுடைய வேலையை பார்த்து போயிடுவான். அங்கே கூட்டி இருந்தவங்க மட்டும்தான் கூட்டினாங்க. இல்லை இங்கேருந்து ஒரு ஒரு தடவை ஷூட்டிங்க்கு போனாரு, எங்க யாராவது நடுவில் ஒரு வழிமறிச்சு ஏதாவது சொன்னாங்களா? எதுவும் கிடையாது. ஆக விஜய்க்காக கூட்டுற கூட்டம்ன்றது கூட்டப்படுகிற கூட்டம் தானே ஒழிய கூடுகிற கூட்டம் அல்ல அப்படின்றது mahabalipuram வரைக்கும் நிரூபணம் ஆகி போச்சு. இதை காவல்துறையும் இப்போ விசாரணைக்கு வந்திருக்கக்கூடிய சிபிஐயும் புரிஞ்சுக்கணும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், இவர் எந்த அளவிற்கு இவங்களுக்கு பழிவாங்கக்கூடிய மனப்பான்மையோட ஒரு முதல்வரை குற்றம் சொன்னார் இல்லையா, பழிவாங்குற மனப்பான்மை இல்லாத அந்த ரெண்டு பேருக்கு அந்த ரெண்டு குடும்பத்துக்கு மட்டும் ஏன் 20 லட்சம் 20 லட்சம் அனுப்பல? ஏன் அங்கே இழப்பு ஏற்படலையா?
டாக்குமெண்ட்ஸ் எதுவும் மிஸ்மேட்ச் ஆகுது அப்படின்ற மாதிரி அவங்க தரப்புல இருந்தே சொல்றாங்க.
என்ன டாக்குமெண்ட் மிஸ்மேட்ச் ஆகுது? அவங்களாம் சாதாரண ஆட்கள் ஐயா. என்ன டாக்குமெண்ட் மிஸ்மேட்ச் ஆகுது? அவங்களுக்கு அக்கௌண்ட் இல்லையா? எந்த டாக்குமெண்ட் மிஸ்மேட்ச் ஆகுது சொல்ல சொல்லுங்களேன் பார்ப்போம். புளி விட்டுறது டாக்குமெண்ட் மிஸ்மேட்ச் ஆர்டிஜிஎஸ்க்கு நேரடியாக கொடு, வர வச்சு இங்கே கொடு. இங்கே வந்தாங்களா கொடு, நேரடியாக கொடு, 20 லட்சத்தை செக்காக கொடு. கொடுத்து இந்த மாதிரி உங்களுடைய அக்கௌண்ட்டில் போட்டு எடுத்துக்கோங்கம்மா, உங்களுக்கு அது மாதிரி நேரடியாக அப்படி ஆர்டிஜிஎஸ்ல அனுப்ப முடியல அப்படின்னு சொல்லு. ஒரு மிஸ்மேட்ச் ஆச்சு அப்படின்னு சொல்லி ஒரு புழுவு, எப்போ பார்த்தாலும் ஒரு புழுவு தான். அங்கேருந்து போலீஸ்காரங்க தான் வெளியேற சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புழு விடலையா, அந்த மாதிரி தான் அது. போலீஸ்காரங்க சொல்கிறாங்க 50 மீட்டர் முன்னாடி நில்லுங்க, அங்கே போனீங்கன்னா க்ரௌடு பஸ்ட் ஆகும் அப்படின்ட்டு. அதை கேட்கல, அங்கே தான் நான் போய் நிற்கணும்னு சொல்லிட்டு உங்களை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே நிறுத்துறாங்க. நிறுத்துறவொடனே எல்லாமே முடிஞ்சு போச்சு. இதுதான் vijay கட்சி, விஜயினுடைய மனப்பான்மை, செயல்பாடு. இதை மக்கள் புரிஞ்சுக்கணும்.
இந்த வார்த்தை ஒன்று சொல்லுவாங்களே சார், அதாவது அந்த நடந்த ஈரம் கூட காயில அதுக்குள்ள அடுத்த விஷயம் அப்படின்ற மாதிரி, அதுக்குள்ளேயே வந்து இவர் வந்து ரொம்ப அதிரடியாக வந்து அரசியல் பற்றி விஷயங்கள்லாம் பேச வந்திருக்காரு. இந்த அறிக்கையில வந்து அவர் வந்து காட்டமாக வந்து திமுக அரசை விமர்சிச்சிருக்காரு. இந்த நெல்மணிகளை வந்து உரிய நேரத்தில் வந்து கொள்முதல் பண்ணல அப்படின்லாம் பேசியிருக்காருல்ல சார். இது ரெண்டும் பக்கத்துல பக்கத்துல நடக்கிற சம்பவமா இருக்கு. இதை எப்படி சார் பாக்குறது?
நெல் இப்போ வந்துட்டு நெல்லை வந்துட்டு கொள்முதல் பண்ணணும்னு சொன்னாங்க. அதிகமான உற்பத்தி ஆகிருக்குது. அந்த அதிகமான உற்பத்தியை வந்துட்டு கொள்முதல் செய்யக்கூடிய அளவுக்கு இந்த அரசு எக்யூப் ஆகலை, தயாராகலை. அது உண்மை. அதுதான் ஒரு வாரமாக இங்கே பேசப்பட்டு வருது. மழையில் நனைஞ்சிருச்சு, வயக்காட்டிலே நனைஞ்சு கிடக்குது. புரியுதுங்களா? இங்கே அவங்க கொள்முதல் பண்ணுறதுக்கு முன்னாடி எவ்வளவு அளவுக்கு அதை கொள்முதல் பண்ணணும், அந்த ஈரப்பதம் தொடர்பாக ஒரு சர்ச்சை வந்துச்சு இல்லையா?
ஆமா,
அதை பற்றி ஏன் அந்த அறிக்கையில் ஒன்றுமே இல்லை? என்னன்னு தெரியாது. இவருக்கு அறிக்கை எழுதுறவன் இருக்கானே அவனுக்கு எதுவுமே தெரியாது. ஈரப்பதம்னா என்னது? அந்த எந்த அளவுக்கு ஈரப்பதம் 22 விழுக்காடு வரைக்கும் ஈரப்பதம் இருக்கிற நெல்லை எடுக்கணும்னு விவசாயி சொல்கிறான்.
வரக்கூடிய இந்த மத்திய அரசு கூட வந்துட்டு 2 நாள் தாமதிச்சு வருது. வர்றவங்க என்ன சொல்றாங்க, 20% வரைக்கும் தான் நாங்கள் அனுமதி பண்றாங்க. இது எங்களுக்கு எந்த விதமான பயனும் அளிக்காதுன்னு விவசாயி சொல்றான். இதெல்லாம் நேற்று முந்தா நாள்லேருந்து ஓடிக்கிட்டு இருக்குது. அதை பத்தி இதுல ஒரு செய்தியும் இல்லை. ஏன்னா கொள்கை எதிரியில் பாஜக ஆட்சியில் இருக்குது, அவங்க கிட்ட மோதிக்க கூடாது. இப்போ புரியுதுங்களா? நீ எத்தனை மறைச்சிங்கனாலும் vijay அந்த கொண்டை மட்டும் அப்படியே காட்டி கொடுத்துருது பார்த்தீங்களா உங்களை. நீங்கள் சொன்னீங்க அப்படியே அதுக்கேற்ற மாதிரி நெல்கள் முளைப்பதை போல உங்களுக்கு எதிரான எதிர்ப்பு அப்படியே முளைக்கும் முளைச்சி எல்லாம் கரெக்டு. எடப்பாடி பழனிசாமி பேசுகிற மாதிரி நீங்களும் பேசியிருக்கீங்க, அதெல்லாம் கரெக்டு. நீங்களாம் ஒத்த கருத்து உடையவங்க, ஒத்த இலக்கு உடையவங்க. ஆனால் இந்த ஈரப்பதன்ற ஒரு விஷயம் இருக்குது, அதை ஏன் நீங்கள் உங்களுடைய இதில் தொடவே இல்லை? தெரிஞ்சு தொடலையா, இல்லையா உங்களுடைய அரசியல் நண்பர்கள் அப்படின்றதுனால விட்டுட்டீங்களா? சொல்லணும்ல. ஒன்றிய அரசு 20% தான் எடுக்க முடியும்னு சொல்லிட்டு உங்களுடைய அதிகாரிகள் சொல்றாங்க. இதுல பிரதமர் தலையிடணும், தலையிட்டு 22% வரைக்கும் எடுத்துக்கலாம்னு சொல்லணும். அதன் மூலம் இருக்கக்கூடிய எல்லா நனைஞ்ச நெல்லெல்லாம் வந்துட்டு கொள்முதல் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும். இதை ஒன்றிய அரசு செய்யும்னு எதிர்பார்க்கிறேன். இல்லாட்டி திமுகவுக்கு எதிர்ப்பு விளையிற மாதிரி உங்களுக்கும் எதிர்ப்பு விளையும், அப்புறம் கூட்டணி எல்லாம் நடக்காது, நீங்க என்ன கூட்டணி போட்டாலும் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அப்படியே அந்த அரசியல் அப்படியே இங்கேயே உள்ளேயே இது பண்ணி ஆத்தி இங்கேயே முடிச்சிடுறாரு. இதுதான் விஜயனுடைய பாசிச எதிர்ப்பு. விஜய்க்கு பின்னாடி பிளைண்டா போகக்கூடிய ரசிகர்கள் இதை உணரணும். பிரச்சனை விவசாயிக்கு எது பிரச்சனையோ அதை நீ அது குரல் கொடுக்கணும்.
மக்கள்
விவசாயினுடைய பிரச்சனையை ஒரு பாதி சொல்லிட்டு மறுபாதி அப்படியே முழுங்கிடுறியா ஏன்? அப்ப எதுக்கு கொள்கை எதிரின்னு சொன்ன? அப்போ நான் சொல்றது சரியா வருதா? இவரு பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு போவாரு, டிசம்பருக்குள்ள போயிடுவாரு. அதுக்கு இந்த அறிக்கை ஒரு அத்தாட்சி. அதனால vijay அவர்களே, உங்களுடைய கொண்டை நன்றாக வெளிப்படையாக தெரிகிறது. அதனால நீங்க வந்து அதிரடி அரசியல் பண்ண போறீங்கன்றீங்களா? முதல்ல அறிவார்ந்த அரசியல் பண்ணுங்க, அப்புறம் அதிரடிக்கு போகலாம். அறிவார்ந்த அரசியல்னா அந்த மக்களுடைய தேவை என்ன அதை சொல்லுங்க. நீங்க பண்ணக்கூடியது அரசியல் இல்லை vijay. எந்த கேள்விக்கும் உங்களால பதில் சொல்ல முடியாது. ஏன்னா எந்த கேள்வியும் உங்களால புரிஞ்சு கொள்ளவே முடியாது. அதனால தான் அவசரப்பட்டு விவசாய பிரச்சனையை தொட்டது பாருங்க, எவ்வளவு தூரம் நீங்க மாட்டுறீங்க. இதே விவசாயிகளை 700 கிட்டத்தட்ட 1.75 வருஷம் போறான்னா 700 பேர் செத்தான். நீங்க ஏதாவது அறிக்கை விட்டீங்க இல்ல. ஆனா நீங்க யாரோட நெகோசியேட் பண்ணீங்க? அந்த விவசாயிகளுக்கு எதிரான அந்த 3 சட்டங்களை கொண்டு வந்ததை ஆதரித்த எடப்பாடியோடு நீங்க கூட்டணி வைக்கிறது பொறுத்து நெகோசியேட் பண்ணீங்க, பேரம் பேசுனீங்க. பேசுனீங்களா இல்லையா? என்கிட்ட சொன்னீங்க. இதுதான் உங்களுடைய அரசியல். ஒரு எதிரியை காட்டு, நீங்க பண்றதுதான் உள்ளபடியே பாசிசம். இவன் ஒரு எதிரி, அவன் ஒரு எதிரி, எதிரியை காட்டி அரசியல் பண்றது.
புரியுதுங்களா? அவர் பாருங்க எவ்வளவு மெச்சூர்டா ஸ்டாலின் உங்களை ஒருபோதும் எதிரியாவே காட்டல. அவர் உங்களை எதிரியாவே காட்டல, நீங்க எதிரியாவே காட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ சிஎம் சார் நீங்க வந்துட்டு பழி வாங்குறதுன்னா என்ன வந்து பழி வாங்குங்க, நான் இங்க இருப்பாங்க. உன்னை பழி வாங்க வேண்டிய அவசியம் அவர் கிடையவே கிடையாது. நீ தான் உன்னையே பழி வாங்கிட்டிய. 41 பேரை சாவடிச்சுட்டு எதுக்காக அங்க ஏன் அந்த இடத்த விட்டு நீங்க பஸ்ஸை நவுத்துனீங்க? எதுக்காக பஸ் லைட் அந்த 50 மீட்டர் ஆஃப் ஆச்சு லைட்டு, உள்ள ஏன் லைட் ஆஃப் பண்றீங்க? ஏன் இருட்டில் உட்காந்து வரீங்க ஐயா? அது சொல்லுங்க, அது கொஞ்சம் விளக்குங்கண்ணா vijay. ஏன் லைட் ஆஃப் பண்ணிட்டு உள்ள வந்தீங்க? உள்ள இருக்கிறவங்க தெரியக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்களா? அப்படின்னா உள்ள இருந்தவங்க யாரு? இந்த இடத்துக்கு நீங்க 12 மணிக்குன்னு உங்க கட்சிக்காரன் சொல்றான், உங்களுடைய பொதுச்செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சொல்றாரு, உங்களுடைய இன்னொரு பொதுச் செயலாளர் சொல்றாரு 3 மணிக்கு தான் சொல்றாரு. அங்க 8:45க்கு வரேன்னு சொன்னீங்க, ஆனா அங்க 2:45க்கு பேசுறீங்க. இங்க இருந்து 8:45க்கு தான் புறப்படுறீங்க. இதற்கான காரணங்கள் மட்டும் அந்த 27ஆம் தேதி மட்டும் எழுப்பப்படக்கூடிய கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. சொல்லிட்டீங்கன்னா நீங்க பாஸ். அதை விட்டு அழுவுறது, காலில் விழுறது வேலைக்கு ஆகாது, உங்களை அது காப்பாற்றாது. எழக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள் முதல்ல. சும்மா அந்த குற்றஞ்சாட்டி பேசுறது, திமுக எதிராக வெறுப்புணர்வு பேச்சு, இதெல்லாம் பாசிசம். பாசிசம் நான் சொல்ல வரேன், எதிரியை காட்டி ஒரு நிறுவனர், ஒரு ஐடியாலஜியை நிறுவறேன்னா அதை பேர் தான் பாசிசம். அதானே முஸ்லீம்களுக்கு எதிராக அவன் பண்ணான், அவன் பண்றான். நீ யாருக்கு பண்ண? திமுகன்ற ஒரு கட்சிக்கு எதிராக பண்ற, அவ்வளவுதான் வித்தியாசம். அதனால நீங்க பண்ணக்கூடியது அனைத்தும் அடிப்படையில் அரசியல் இல்லை. உங்களை யாரோ இயக்குறாங்க, அதுக்கேற்ற மாதிரி ஒரு agenda, your carrying forward an agenda, அவ்வளவுதான். திமுகவுக்கு எதிரான ஒரு எஜெண்டா. அது யாருக்கு பலனளிக்கும்? கடைசியா பாஜகவிற்கு தான் பலனளிக்கும். அதிமுக கூட இல்லை, உங்களுக்கும் இல்லை, பாஜகவுக்கு தான் பலனளிக்கும். தமிழ்நாட்டை மூணா உடைக்கணும், யூனியன் டெரிட்டரி ஆக்கணும், தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை திணிக்கணும். புரியுதுங்களா? தமிழ்நாட்டில் மும்மொழி மொழியை திணிக்கிறதோட மட்டும் இல்லாத தமிழ்நாட்டில் வந்துட்டு ஸ்கூல் பள்ளிக்கூட திட்டத்தில் வந்துட்டு 3வதுலேருந்து பொதுத் தேர்வு நடத்தணும், மனுஸ்மிருதியை பாடமாக திணிக்கணும், இப்படின்னு சொல்லிட்டு வர திட்டமிடுறாங்க பார்த்தீங்களா பிஜேபி. அவங்களுக்கு தான் உங்களுடைய பாலிடிக்ஸ் உதவுமே தவிர உங்களுக்கும் உதவாது, அதிமுக உதவாது, தமிழ்நாட்டு மக்களுக்கும் உதவாது. எழுதி வச்சுக்கங்க vijay, இதான் நடக்கும் உங்களால்.
vijay அரசியல் பற்றி பல்வேறு சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.